ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் கேப்டன் சஞ்சு சாம்சனுக்கு பிசிசிஐ தடை விதிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. ipl தொடரில் பந்து வீசும் அணி குறிப்பிட்ட நேரத்துக்குள் 19 ஓவர்களை வீசி முடித்திருக்க வேண்டும். மாறாக கூடுதல் நேரத்தை எடுத்துக்கொண்டால் அந்த அணியின் 20வது ஓவரின் போது பவுண்டரி எல்லைக்கு அருகே 4 ஃபீல்டர்கள் மட்டுமே நிற்க முடியும். அது மட்டுமின்றி பந்து வீசும் அணியின் கேப்டனுக்கு 12 லட்சம் அபராதம் விதிக்கப்படும். ஒரே ipl தொடரில் இரண்டாவது முறையும் இதுபோல் நடந்தால் 24 லட்சம் அபராதம் விதிக்கப்படும். மூன்றாவது முறையும் இதே தவறு நடந்தால் அந்த கேப்டனுக்கு ஒரு போட்டியில் ஆட தடை விதிக்கப்படும். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் கேப்டன் sanju samson இரண்டாவது முறையாக குறிப்பிட்ட நேரத்துக்குள் பந்து வீசி முடிக்காததால் அபராதம் செலுத்தியிருக்கிறார். முன்னதாக குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி குறிப்பிட்ட நேரத்துக்குள் ஓவர்களை வீசி முடிக்காமல் தாமதம் செய்தது. அப்போது சஞ்சு சாம்சனுக்கு முதல் முறை அபராதம் விதிக்கப்பட்டது. தற்போது லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் இரண்டாவது முறையாக அதே தவற்றை செய்து அபராதம் செலுத்தியிருக்கிறார் sanju samson. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு இன்னும் 5 லீக் போட்டிகள் மட்டுமே இருக்கும் நிலையில் அதில் ஏதேனும் ஒரு போட்டியில் இதேபோல் ஓவர்களை வீசி கூடுதல் நேரம் எடுத்துக்கொண்டால் சஞ்சு சாம்சனுக்கு தடை விதிக்கப்படும். தற்போது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் அதிக ரன்கள் குவித்த வீரராக sanju samson இருக்கிறார். மேலும் கேப்டனாக 9 போட்டிகளில் 8 வெற்றிகளை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். இந்த நிலையில் பிளே ஆஃப் சுற்றின் போது சஞ்சு சாம்சனுக்கு தடை விதிக்கப்பட்டால் அது அந்த அணிக்கு பெரும் பின்னடைவாகும் என கருதப்படுகிறது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.